ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் சிறப்பு பலன் ஸ்பெஷல் எடிஷன். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம்தான் கொஞ்சம் நம்ம அலர்ட்டாக இருக்கணும். ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஜென்மத்தில் சனி பகவான் வர்றார். எப்போ வர்றாரு? மார்ச் மாதத்துலேருந்து ஜென்மத்தில் வர்றார். இப்போ ஜென்மத்தில் வரக்குள்ள நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் இருக்குங்க. கொஞ்சம் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா தயார்படுத்திக்கணும். அதான் நம்ம சொல்லியிருப்போம், ஆ ஒரு ஆசிரியர் கூட இருந்தால் எப்படி இருப்போம், அதுதான் வந்து இங்கே சனி பகவான் கொடுக்க போறாரு உங்களுக்கு. உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கிட்டே இருக்கணும் டே பை டே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரங்களுக்கு வந்து உள்ள நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி சனி பகவான் நட்சத்திரம், ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பிறந்த நட்சத்திரம், அதே டைமில் பூரட்டாதி குரு. ஸோ உங்களுக்கு அந்த மூணு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த மூணு நட்சத்திரங்கள் உங்களுடைய பிறந்த காலத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்க. அது வந்து தசாபுத்தின்னு சொல்லுவோம். அது நல்லா இருக்கணுங்க. அது செவன்ட்டி பர்சன்டேஜ், இது ஜஸ்ட் ஒரு முப்பது சதவீதம் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஜென்ம சனியை பார்த்து பயப்படாதீங்க. அந்த ஜென்ம சனியை உங்களுக்கு நல்ல விதத்தில் உங்களை அப்படியே ரூட் பண்ணி கூட்டு போவாருங்க, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இந்த வருஷத்தில் இன்னொரு நல்ல செய்தி என்ன தெரியுமா? மீன ராசிக்கு நாலாம் இடத்தில் குரு போகிறார். நல்லப்பா நாலுதனில் குரு மேற நலம் உண்டாகும். அது என்னங்க அது அப்படின்னு கேட்டீங்கன்னா புதையல் யோகம், அதிர்ஷ்டம். வீடு கட்ட போறீங்களா வீடு, வாகனம் வாங்க போறீங்களா வாகனம். ஸோ உங்களுக்கு தொழில் அமைப்பு வருதா? ஏன்னா நாலாம் இடத்துல குரு போக்குல என்ன பண்ணுவாரு, மீனத்துக்கு பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ வேலை தொழிலில் மீன ராசிக்காரங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்றத எடுத்துக்கலாம் மே மாசத்துலேருந்து. ஆனால் சனி இங்கே ட்ரபிள் கொடுப்பாரா கேட்டிங்கன்னா அவர் ஒரு பக்கம் கொடுப்பார் தாங்க. ஆனால் அதை மீறி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்துக்கான நேரத்தையும் அதே சனி தான் கொடுப்பார். ஏழரை சனியில தான் நிறைய பேர் லைஃப்பில் செட்டில் ஆவாங்க. இது நல்லா எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து நமக்கு எப்போதுமே சொல்லக்கூடியது தான். ஏழரை சனி உங்களுக்கு பாடத்தை நன்று கற்றுக் கொடுப்பார். ஸோ மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, மீனராசிலேருந்து ராகு வெளியே போறார். இந்த ராகு கேது பயிற்சி இந்த வருஷம் நல்லா இருக்கனால உங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதல் விஷயங்கள், கல்யாண விஷயங்கள்லாம் தடங்களாச்சு இல்லையா? காதலில் வந்து சந்தேகப்பட்டுட்டே இருக்கிறது, கல்யாண வாழ்க்கையில கணவன் மனைவி கூட அடி தடி சண்டை பஞ்சாயத்து, கணவன் மனைவி விவாகரத்து வரைக்கும் போனாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு குருவின் பார்வை, குருவின் பலன் நாளில் போக்குள்ள சுபமான நிகழ்ச்சிகள் நடக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். மீனராசிக்காரங்க கான்ஃபிடென்ட்டாக இறங்கி அடிக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு மட்டும் நம்ம வந்து முறையாக பண்ணாலே போதும். இப்போ இவங்களுக்கு தொழில் மற்றும் வேலையில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு தொழிலில் வந்து சின்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். ஆனால் அந்த குரு பார்வை இருக்கிறதுனால அது வந்து ஸ்டேபிளாக அப் அண்ட் டவுன் ஸ்டாரிஸில் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுதான் சொன்னேன், அந்த குருவின் பார்வை பத்தாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அலைச்சல் டென்ஷன்லாம் இருக்கிறத வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டு பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். பெருசாக நீங்கள் வந்து ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம்லாம் இறக்காதீங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை கடன் வாங்காமல் நீங்கள் வந்து பண்ணணும். முக்கியமாக அதை வந்து இந்த பாயிண்டில் எடுத்துக்கணும். ஸோ தொழிலில் பார்த்துக்கலாம். வேலை வேலையில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு தேடி வந்து வாய்ப்பு வந்து வரக்கூடும். அதே மாதிரி ஏன்னா சனி பகவான் உள்ளே வந்தாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேர்வையை வெளியே வர செய்வாருங்க. அப்போ வேர்வைன்னா என்னது? உழைப்பு. உழைப்புக்கான கிரகமே சனி தான். அப்போ நிறைய உழைக்கிறதுக்கான நேரமாக இருக்கும். அதில் ஒரு சின்ன மன அழுத்தம் வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு குறிப்பாக ஒரு மன அழுத்தம் உண்டாகக்கூடும்.
ஆனால் இங்கே குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி, அதுதான் நீங்கள் நல்லா ஃபேவரபிள் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு பண்ண போறீங்க. ஏன்னா ஒரு வருஷம் குருவின் பயிற்சி இருக்குது. மன அழுத்தத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எல்லா ராசிக்குமே இருக்குங்க, யாருக்கு தான் இல்லை. அந்த மீன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷத்தில் மன அழுத்தத்தை மாற்றிக்கொள்வதற்கு இறை வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வத்தை எந்த தெய்வம் கைவிட்டாலும் முதல்ல குலதெய்வம் கைவிடாது. ஸோ அதை வந்து பற்றிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக மீனம் வந்து பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம். அப்போ சயன கோலத்தில் உள்ள பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள்னா நம்ம ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து நிச்சயம் மாற்றங்கள் வரும். நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அந்த இடத்துல தான் கொடுக்கும். இந்த மீனராசிக்காரங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். லாட்ரி ரேஸ் இதை நீங்கள் எதிர்பாருங்க இந்த வருஷம். ஸோ மீனராசிக்காரங்களுக்கு நிறைய மாற்றங்களுக்கான நேரமாகவும் இது வந்து இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இருபது சதவீதம் தான் நீங்கள் ஜென்ம சனியை பார்த்து கொஞ்சம் பயப்படணும். மற்றபடி இவங்களுக்கு நன்றாகவே இருக்கும். சிறப்பு பலனில் நல்லதும் உண்டு. ஸோ கெட்டது அப்படின்னா இருபது மட்டும்தான் நம்ம எடுத்துட்டோம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்வில் வெற்றி பெற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.